சரியாக திட்டமிடாமல் அறுவடை செய்த நெல்மணிகளை மழையில் நனைய விட்டிருப்பது திமுக அரசின் அலட்சிய போக்கை காட்டுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், நாகையில் விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதால் விவசாயிகள் சந்தித்து வரும் இன்னல்களை சுட்டிக்காட்டி கண்டனம் தெரிவித்துள்ளார். நெல் மூட்டைகள் அதிக அளவில் தேங்கி கிடப்பதால் கொள்முதல் செய்வதில் தாமதம் ஏற்படுவதாக கூறுவது ஏற்புடையதல்ல என்று கூறியுள்ள அவர், தற்போதைய சூழலை உணர்ந்து விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்து உரிய விலையை பெற்றுத் தருவது அரசின் கடமை என்றும் கூறியுள்ளார். அரசின் திட்டமின்மையால் அறுவடை செய்த நெல் மணிகளை மழையில் நனைய விட்டிருப்பது திமுக அரசின் அலட்சிய போக்கை காட்டுவதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்டாக்காரன் என்று பெருமிதம் கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் போர்க்கால அடிப்படையில் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்து விவசாயிகள் நலனை காக்க வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.